ஏன் நீ எங்க போயிட்டீங்க? ரொம்ப நேரமா காணோம்.
சாவித்திரியோட காலேஜுக்கு போயிட்டு வரேன்.
காலேஜ் பண்ணீங்களா? எதுக்கு?
காலேஜ் ஃபீஸ் கட்டலன்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருந்தா. என்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தது, ரெண்டு மாசம் ஃபீஸையும் சேர்த்து கட்டிட்டு வந்துட்டேன்.
ஏன் நீ உங்களுக்கு இருக்கிற கஷ்டத்துல இதெல்லாம்.
என்ன நீ இப்படி பிரிச்சு பேசுற சீதா? நான் இந்த குடும்பத்துல ஒத்தி தானே, குடும்ப கஷ்டத்துல பங்கெடுத்துக்க எனக்கு மட்டும் உரிமை இல்லையா?
ஐயோ, நான் அப்படி சொல்லல அண்ணி. அண்ணனுக்கு தெரிஞ்ச உங்களை ஏதாவது சொல்லுவாரு.
அவர் குணம் அப்படி, சொன்னா சொல்லிட்டு போட்டோம்.
எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை?
பிரச்சனைன்னு எடுத்துக்கிட்டா அப்புறம் சாவித்திரியோட படிப்பு கெட்டுடும். உங்க அண்ணன் கத்துறது ஒண்ணும் புதுசு இல்லையே. நேத்து கூட மாமா மனசு கஷ்டப்பட முடியா பேசிட்டாரு. அவர் முகத்துல முழிக்கவே எனக்கு கஷ்டமா இருக்கு. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். சீதா, உங்க அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிய வேணாம்.
அவர் வந்தாச்சு, மேலதான் இருக்காரு.
நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன். எனக்கு இந்த நேரத்துல வீட்டுல இருக்கீங்க? காலையில ஆபீஸ் போனீங்க?
போனேன். எனக்கு அர்ஜென்ட்டா ஆயிரம் ரூபாய் பணம் தேவைப்படுது.
ஆயிரம் ரூபாவா? எதுக்கு?
நேற்று சீட்டு ஆடி தோத்துட்டேன், கையில பணம் இல்லை. காலையில தரேன்னு சொல்லியிருந்தேன். அவன் ஆஃபீஸ்க்கே வந்துட்டான், அவனுக்கு தரணும்.
அங்கெல்லாம் போய் விளையாடாதீங்கன்னு சொன்னா கேட்க மாட்டீங்க. இப்ப பணத்துக்கு என்ன பண்ண போறீங்க?
என்ன கோகிலா தெரியாத மாதிரி கேட்குற? எனக்கு பணம் தரணும்னு தானே மளிகை கடையில் போய் பணம் வாங்கிட்டு வந்தேன்.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
என் பொண்டாட்டி பற்றி எனக்கு தெரியாதா? சரி சரி, பணம் தரு.
பணம் வாங்கினது உண்மைதாங்க. ஆனா இப்ப அந்த பணம் என்கிட்ட இல்ல.
நீ பணம் வாங்கியிருக்க, இப்ப இல்லன்ற பணம் எங்க போச்சு சொல்லு.
நம்ம சாவித்திரி காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு இருந்தா, அதுக்காக தான் அந்த பணத்தை கட்டினேன்.
ஆ, அதானே பார்த்தேன். நம்ம பொண்டாட்டிக்கு கீழே இருக்க வீடை விட்டா வேற எதுவும் தெரியாதுன்னு நினைச்சேன். ஏண்டே, சாவித்திரிக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறது உன் வேலையா? அது கீழே இருக்க காம பாத்துக்க மாட்டான். நீ எதுக்கு போய் கட்டின?
கமலிகா மாமா எத்தனை தடவை ஃபீஸ் கட்டியிருக்கார். அவர் ஓம் புள்ள ஏன் புள்ளன்னு பிரிச்சு பார்த்தாரா?
பார், அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் ஒருத்தனுக்கு அவசரமா ஆயிரம் ரூபாய் பணம் தரணும். அவன் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துருவான். பணம் தரலன்னா அசிங்கம். சரி சரி, சீக்கிரம் பணம் தரு.
என்கிட்ட ஏதுங்க பணம்?
ஆ, ரெண்டாயிரம் ரூபாய் பணம் வாங்கினல, அதுல பாதியை கொடு. ஆயிரம் ரூபாய் தானே கேட்கிறேன்.
திடீர்னு என்கிட்ட பணம் கேட்டா நான் எங்கெங்க போவேன்?
நீ எங்கேயும் போவானா, உன் கழுத்துல கையை வச்சு பாரு, வழி தெரியும்.
என்ன சொல்றீங்க?
உன் கழுத்துல தாலி இருக்குல்ல, புருஷனுக்காக தானே கட்டியிருக்க. புருஷன் நல்லா இருந்தா தானே அது கட்ட முடியும். அதை கழட்டி கொடு.
என்னங்க என்ன பேசுறோம்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா? தாலியில எவ்வளவு தங்கம் இருக்கும்? ஒரு குண்டுமணிதான்.
அதே கழட்டி கொடு, அது போதும். உன் கழுத்துக்கு மஞ்ச கயிறே போதும். தாலி எல்லாம் ஒண்ணும் தேவையில்லை. அதை கழட்டி கொடு, அதுல என்ன கிடைக்குதோ அதை நான் வாங்கிக்கிறேன்.
ஏங்க ஏன் இப்படி பணம் பணம் அலையறீங்க? பேசாம பணத்தையே கட்டிருக்கலாம். என்ன ஏன் கட்டிக்கிட்டீங்க?
இத பார், அவசரமா நான் பணம் வேணும்னு கேட்டுட்டு இருக்கேன், நீ தான் தத்துவமா பேசிட்டு இருக்க. இதெல்லாம் சரிப்படாது. கீழே போய் கிழவனை சத்தம் போட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறேன்.
ஐயோ வேணாங்க, ஏற்கனவே அவங்க மனசு நொந்து போயிருக்காங்க. நீங்க வேற அவங்க கிட்ட போய் எதையும் கேட்க வேணாம். நானே என் தாலியை கட்டி தரேன்.
ஆமா ஆமா, ஒரு மஞ்சளை கட்டிக்கிட்டு அந்த தங்கத்தை கழட்டி கொடு.
நில்லுங்க நீ. உங்க வீட்டை விட்டு வந்ததுதான் வந்தீங்க. ஒரு நல்ல மனுஷன் நம்பி வந்திருக்க கூடாது. இப்படி தாலியே அடகு வைக்கிற புருஷன் நம்பியா வரணும்?
நீ தான் அன்னைக்கு வேற எந்த நகையும் செஞ்சு போடலையே, இருக்கிறது அந்த தாலி மட்டும்தானே, அதையாவது விட்டு வைக்க கூடாது.
ஆ, பேசுறதெல்லாம் நல்லா பேசுங்க, ஆனா நீங்க நடந்துக்கிற விதம் ஒண்ணும் சரியில்லை.
சும்மா பேசாதீங்க. போன ஜென்மத்துல உங்களுக்கே தெரியாம ஏதாவது நல்லது பண்ணிருப்பீங்க. அதான் இந்த மாதிரி நல்ல பொண்டாட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்காங்க. நீங்க செய்யற அநியாயத்துக்கெல்லாம் கடவுள் உங்களுக்கு என்ன தண்டனை கொடுப்பாருன்னு எங்களுக்கு தெரியல. ஏதோ அண்ணியோட புண்ணியத்துல இன்னும் உங்க பொழப்பு ஓடிட்டு இருக்கு.
பாராட்டு, நல்லா பாராட்டு. உன் தங்கச்சி காலேஜுக்குள்ள ரெண்டாயிரம் ரூபாய் கொண்டு போய் கொடுத்துருக்கா, பாராட்டாம என்ன பண்ணுவேன்? பாராட்டு பாராட்டு.
இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்ல? ஏன் தங்கச்சி ஏன் தங்கச்சிங்கிறியே, இவன் உனக்கு தங்கச்சி இல்லையா? அது சரி, நீ அப்படி நினைச்சிருந்தனா அந்த ஃபீஸ் நீயே கட்டியிருப்ப. நான் போய் உன்ன கேக்குறேன் பாரு, உனக்கு இல்லாத அக்கறை அவங்களுக்கு இருக்கு. அதான் அவங்க போய் ஃபீஸ் கட்டியிருக்காங்க. ஏன்னா அவங்கள எங்களை நாத்தனாரா நினைக்கல, தான் சொந்த பொண்ணுங்களா நினைச்சு இந்த குடும்பத்துக்கு அம்மா மாதிரி இருக்காங்க.
ஆ, அம்மா மாதிரியா? இந்தாடி, நீ அவங்களுக்கு அம்மா மாதிரியா? உனக்கு புருஷன் தேவையில்ல, அவங்க கிட்டே போ போ.
அண்ணி, நீ எல்லாம் இன்னொரு தடவை அவங்க மேல கை வச்ச அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன். பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும். ஆனா இந்த மாதிரி பொண்டாட்டி உனக்கு எந்த ஜென்மத்திலையும் கிடைக்க மாட்டா. உனக்கு என்ன பணம் தானே வேணும்? சாவித்ரி, அதை கொடு. இந்தா.
என்ன சீதா, நீ தங்கச்சி, நான் அண்ணன். அண்ணன் தங்கச்சிக்குள்ள என்னப்பா? கோகிலா, சீதாவுக்கு காப்பி போட்டு கொடு, சாப்பிட்டு போமா.
நீங்க அழாதீங்க அண்ணே. சாவித்ரிக்கு நீங்க பணம் கட்டின நேரம் அவளுக்கு வர வேண்டிய ஸ்காலர்ஷிப் பணம் வந்துருச்சு.
குழப்பமா இருக்குப்பா, எதை போறதுன்னே தெரியல.
ராஜேந்திரா
தராத.
ராஜேந்திரா, பணம் என்னாச்சு? நைட்டுக்குள்ள கட்ட கொடுத்த சவால் விட்டு பணம்.
டேய், வந்தவொடனே நம்ம கத்துற. இந்த ராஜேந்திர சொன்ன வார்த்தையை தவறுனதில்லை. நான் எத்தனை நாள் பணம் கொடுத்து நீங்களும் அடிப்பீங்க? என்னமோ ஒரு ஆயிரம் ரூபாய்க்காக போய் இன்சல்ட் பண்ணிட்டு. டேய்
அதெல்லாம் விடுறா, இப்ப பணத்தை எடுத்துட்டு வந்திருக்கியா இல்லையா?
டேய், நான் மானஸ்தன். பொண்டாட்டி தாலி அடகு வச்சாலும் உங்க பணத்தை கொண்டு வந்துருவேன். இந்தா ஆயிரம் ரூபாய். நான் போய் ஆயிரம் ரூபாய்க்கு டோக்கன் வாங்கிட்டு வரேன். எனக்கு ஒரு கை போடுங்க சார். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு டோக்கன் கொடுங்க.
எப்படி சார் வேணும்?
ஐம்பது நூறுமா கொடுங்க. பிச்சைக்கார பசங்க இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்குறேன் பாரு. பெருசா கேட்குறான்.
என்னடா வெறும் கையோட வர? கடை மூடி இருக்கா?
கடெல்லாம் திறந்துருக்கு, காசு கொடுத்தாதான் நம்ம பொருள் தருவேன்னு சொல்லிட்டான். கடெல்லாம் கிடையாதான். நம்ம கடைக்கெல்லாம் அனுப்பாதுக்கா. அந்த ஆளு எல்லாருமே எனக்கு காய்ச்சி மூச்சுன்னு கத்திட்டான் தெரியுமா?
என்ன சீதா, விஸ்வாவை யார் கத்தினாங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அண்ணி, அவன் ஃப்ரெண்டோட ஏதோ பிரச்சனையா.
நம்பர் மாதிரி இல்லையே. விஸ்வா யார்கிட்டயும் பிரச்சனை வச்சுக்க மாட்டான். விஸ்வா, பொய் சொல்லாம என்கிட்ட சொல்லு, என்ன விஷயம்? பையோட எங்க போயிட்டு வர?
கடைக்காரன் மளிகை சாமான் தரமாட்டான்னு சொல்லிட்டானே. ஏற்கனவே மூணு மாசம் பாக்கி, இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ரெண்டு மாசம் பாக்கி சரியா போச்சு, ஒரு மாசம் பாக்கியை கொடுத்துட்டு மளிகை சாமான் வாங்கிட்டு போன்னு சொல்லிட்டான். அக்கா சொல்லிச்சுன்னு போனேன். நாலு பேரை வச்சு என்ன ஒரு மாதிரி பேசிட்டேன் தெரியுமா? ஏன்டா போனேன்னு ஆயிடுச்சு.
ஏன் சீதா என்கிட்ட எதுக்கு மறைக்கிற? எனக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு நான் என்ன வேண்டாதவளா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல அண்ணி, ஏற்கனவே எங்களுக்காக நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, இது வேற எதுக்கு உங்களுக்கு?
கீழே அடுப்பெரியாம மேல எங்க வீட்டுல ஒலை கொதிச்சா எங்களால சாப்பிட முடியுமா சீதா? வழக்கமா நான் வாங்குற மளிகை கடையில கேட்டு பாக்குறேன். விஸ்வா, நீ பைய கொடு.
வேண்டானே, ஏற்கனவே சாவித்திரிக்காக பணம் வாங்கியிருக்கீங்க, மறுபடியும் வாங்கினா நல்லா இருக்காது. உங்க மேல இருக்கிற மரியாதைய எங்களால கெடுத்துக்க வேண்டாம்.
பரவாயில்ல சீதா, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
நான் சொல்றதை கேளுங்க அண்ணி.
நில்லுமா, இந்த பைய கொடு, குடுமா. ஏ விஸ்வா, அந்த லிஸ்ட்டை கொடு. குர்ரா. ஆ,
நீங்க எங்க கிளம்பிட்டீங்க?
நான் இந்த குடும்பத்துல தானம்மா இருக்கேன். அவன் பாவம் படிக்கிற பையன், அவன் ஏன் கடைக்கெல்லாம் அனுப்பிச்சுண்டு? நான் தண்ட சோறு, நீங்க வடிச்சு கொட்டும் போதெல்லாம் நானும் உட்காந்து சாப்பிட்டுருக்கேனே. உங்க ஒருவேளை பசியாவது ஆத்திர அந்த ஒரு புண்ணியத்தை பகவானுக்கு கொடுக்காம போயிடுவானா? இன்னைக்கு எப்படியாவது மளிகை சாமான்லாம் நானே வாங்கி வந்துருமா, சமையலுக்கு தயார் பண்ணி வச்சுக்கணும்.
என்ன குட்டி, ஏதோ சொல்ல வந்தா தயங்குற, சும்மா சொல்லு.
கோபி, வீட்டுல நிலைமை சரியில்லை. மாமா ரொம்ப மனசு சங்கடப்பட்டு போயிருக்காரு. மளிகை சாமான் கூட இல்லப்பா வீட்டுல. கடையில கேட்டா கடனா தரமாட்டேங்கிறான். உன்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தா கூட நான் திருப்பி தந்துடுறேன்.
குட்டி, கேட்கறதுக்கே ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. நம்ம எல்லாருடைய பசியும் தீர்த்தோம் நடராஜ மாமா. அவர் குடும்பத்துக்கு ஆண்டவன் ஏன் இப்படி சோதனை பண்றான்னு தெரியல. குட்டி, எங்கிட்டயும் பணம் இல்லை. சரி வா, பொட்டி கடைக்கன்ட்ட நான் போன மாசம் வாங்கின கடன் நூறு ரூபாய் கொடுத்துருக்கேன். அவங்ககிட்ட ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம்.
ஏ, கேட்கறத ஒரு ஐநூறு ரூபா கேட்டுரு.
முதல்ல வா, இருக்கான்னு கேட்டு பார்ப்போம். அண்ணே, ஒரு சின்ன உதவி செய்யணுண்ணே.
என்ன வேணும் கோபி?
ரொம்ப அவசரம், ஒரு ஐநூறு ரூபாய் பணம் வேணும்.
அதானே வாய் நூறு ரூபாயை ஒழுங்கா கொடுத்துட்டே என்னடான்னு பார்த்தேன். நூறு ரூபா கொடுத்துட்டு ஐநூறு ரூபாய்க்கு அடி போடுறியா?
இல்லைண்ணே, பணத்தை நான் எனக்கா கேட்கல, நான் வேலை செய்யறேண்ணே, நலபாகம் நடராஜன் அவருக்காக கேட்குறேண்ணே. சொன்னபடி நானே பணத்தை வாங்கி கொடுத்துட்றேன்.
நலபாக நடராஜனா? அந்த ஆளுக்கு வேலை தான் ரெண்டு மாசம் நீயும் பின்னாடி சுத்தின்னு இருக்க. ஆமா, பணத்தை எப்படி தேடி தருவீங்க?
இல்லைண்ணே, பணத்துக்கு நான் கேரண்டி.
நீயே வெறும் கேரண்டி, இதில் இன்னொருத்தர் கேரண்டியா? போய் வேலையை பாருங்கப்பா. ஆ.
குட்டி
பரவாயில்ல கோபி, எனக்காக இவ்வளவு தூரம் வந்து முயற்சி பண்ணியே, அதுக்கு ரொம்ப நன்றிப்பா. நான் வரேன்.
என்னம்மா இவ்வளவு நேரமாச்சு, இன்னும் குட்டியை காணோம், எங்க போனான்?
மளிகை சாமான் வாங்கிட்டு வரேன்னு காலையில கிளம்புனாரு, இன்னும் வர காணோம்.
கடைக்கு போறதுக்கு நாலு ஆளை பார்த்தேன், அவனுக்கு என்னம்மா தெரியும் பாவம். சரி, கதவை மூடிட்டு உள்ளவா, வரப்ப வரட்டும்.
சீதா, சீதா, சீதா,
என்ன குட்டி மாமா இவ்வளவு நேரம் எங்க போயிட்டீங்க?
இந்த மளிகை சாமான் காய்கறி எல்லாம் வாங்கிட்டு வச்சு.
வாங்க
இல்லை இல்லை இல்லை, இங்கே காற்று ஓட்டம் நல்லா பரவாயில்ல.
உள்ள வாங்க.
இவன் சீதா குட்டி வந்துட்டானா?
வந்தாச்சுப்பா, மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. நாளை காலையில இட்லிக்கு அரிசி ஊற போட்டுறேன்.
எங்க அவன்?
உள்ள கூப்பிட்டா வர மாட்டேங்கிறாரு,
உள்ள வரமாட்டேங்கிறான். ஏன், என்ன ஆச்சு அவனுக்கு?
என்னன்னு தெரியல.
வா பார்க்கலாம். குட்டி குட்டி என்னடா ஆச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லை, ஒரு அசதியா இருந்து
என்ன குட்டி மாமா இதெல்லாம்?
காற்று நிறைய இருக்குமா இங்க? வாங்க வாங்க,
ஏடா குட்டிங்க படுத்துருக்கா?
காற்று காற்று.
டேய் இப்ப குடிச்சிட்டு, டேய் பரதேசி குடிச்சிட்டு வந்துருக்கீ. குடிச்சிட்டு வந்திருக்கான்ப்பா, குடிச்சிட்டு வந்திருக்கான். ஏண்டா டேய் ஒரு அஞ்சு பைசா சம்பாதிக்க உனக்கு வக்கு இருக்காடா? எவ்வளவு தைரியத்தை குடிச்சுடா? குடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு தகுதி வேண்டாம். சும்மா அது இந்த வீட்டுல குடுக்குற பொம்பளைங்க குடுக்குற சப்போர்ட்ல நீ இந்த பேச்சு பேசுற. ஏடா
நான் தப்பு ஒண்ணும் பண்ணலப்பா. நான் ஒரு நேரத்துல
எவ்வளவு தைரியம் தான் நீ குடிச்சிட்டு வருவ?
இல்ல
வயசு பொண்ணுங்க இருக்க வீட்டுல இனி இந்த வீட்டுல உள்ள காலடி வச்சா கால வெடி.
நிறுத்துங்க. என்ன நடந்ததுன்னு கேட்போம். என் பாட்டுக்கு அடிக்கிறீங்க.
இவனை போய் என்ன கேட்டுக்கிட்டீங்க? குடிச்சு
நிறுத்துங்க, நிறுத்துங்க, அடிக்காத, எனக்கு வலி பொறுக்காது, அடிக்காதப்பா. நானே என்ன நடந்ததுன்னு சொல்லிவிடுறேன், நல்லா கேட்டுங்கோ.
அடடா, கொஞ்சம் தள்ளி நில்லுங்கம்மா. ஐயா எங்கேயா அவங்க? கூப்பிடியா.
ஏப்பா இங்க வாங்க.
எல்லா பாடியும் வண்டியில ஏத்தணும். எவ்வளவு கேக்குறேன்?
சார் தலைக்கு ஆயிரம் ரூபா கொடுங்க சார்.
ஆயிரம் ரூபாயா? ரொம்ப அதிகமா இருக்க. பத்து நிமிஷம் வேலை தான், ஐநூறு ரூபாய் தரேன், வாங்கிக்க.
பத்து நிமிஷம் வேலைன்னு ஈஸியா சொல்லிட்டீங்களே, செத்து நாலு நாளாச்சு, போனா நாறிட்டு இருக்குல்ல.
வேலைன்னு வந்தா இதெல்லாம் பார்த்தா முடியுமா ஐயா? இந்த பணமே நம்ம கவுன்சிலர் ஐயா தராரு. எடுத்து போட்டு பணத்தை வாங்கிட்டு போய்யா.
சார் ஐநூறு ரூபாய்க்கெல்லாம் முடியாது சார்.
ஐயா சொல்றாருல, செஞ்சிருப்பாப்பா.
சார் உங்களுக்கு என்ன சார் தெரியும்? எல்லாரும் செய்யற வேலையா அது? ஏ வாப்பா, வேற யார் தான் செய்யறான்னு பார்க்கலாம்.
சார்.
என்னப்பா?
சார் நான் வேணா அந்த வேலையை செய்யறேன் சார். நீங்க சொல்ற பணத்துக்கு அந்த பணம் எல்லாத்தையும் வண்டியில ஏத்துறேன் சார்.
என்னையா அது சாதாரண வேலை நினைச்சிட்டியா? நீ தனி ஆளை தூக்கிடுவியா?
யாராவது யாராவது ஒரு ஆளை துணைக்கு வச்சு தூக்கிடுவேன் சார். சார் என் சூழ்நிலை அப்படி, நான் வேலை செஞ்சாகணும். எங்க ஆத்து நிலைமை அப்படி சார்.
யோ, உன்னெல்லாம் முடியாதியா. நாரி போன பணத்தை தூக்குறது அவ்வளவு சுலபம்னு நினைச்சிட்டியா? போய் வேலையை பாரியா.
சார் இந்த நாத்தத்தை இப்ப நான் சகிச்சுக்கலன்னா என் குடும்பமே நாரி போயிடும் சார்.
அவரு தான் செய்யறேன்னு சொல்றாருல, அவரே செய்ய சொல்லுங்க சார். போ, பின்னாடி சரக்கு இருக்கு, போய் ஊத்திட்டு வா.
சார் என்ன சரக்கு?
அதான்பா இது.
ஐயோ, நேக்கு அந்த பழக்கமெல்லாம் கிடையாது.
இந்த பார், பணம் தூக்க பழகிட்டா வந்தா பின்னாடி சரக்கு இருக்கு, போய் ஏத்திட்டு வா, இல்லைன்னா வாந்தி வரும்.
என்ன
யோ யோ, கூட்டு போய் அவரை.
ஏன்பா இது கூட தெரியாம பணத்துக்கு வந்தா வாயா.
போய போய.
என்னப்பா?
வா சாமி, இப்படி உட்கார். என்னப்பா
இந்தா இது அடி, கண்ணை மூடிட்டு அடி.
இல்லப்பா, அது பாரு, அதான் அந்த பாடியை தூக்கி வண்டியில ஏத்திடுறேன்னு ஒத்துட்டேனே. எனக்கு இதெல்லாம் வேண்டாம், எனக்கு இது பழக்கமே கிடையாது.
ஒன்னும் ஆகாது, டப்புன்னு அடி.
வேண்டாம்ப்பா, நான் சொல்றது வேண்டாம்ப்பா. அது
இது பாரியா, நாலு நாளா கிடக்குது இந்த பணம். கெட்ட நாத்தம் அடிக்குது, கிட்டையே போக முடியாது. இதை கொஞ்சம் ஏத்திக்கிட்டேன்னு வச்சுக்க, உனக்கு ஒன்னும் தெரியாது. ஏத்து, மூக்க மூடிட்டு கப்புன்னு அடி.